Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான வாழைக்காய் தவா ஃப்ரை தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாழைக்காய் தவா ஃப்ரை செய்ய நான் ஒரு வாழைக்காவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைக்காவை தோல் சீவி எடுத்துக்கலாம். நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தோல் சீவினா வாழைக்காயை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வாழைக்காயை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஷேப்பில் மீடியமான ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தடிசாகவும் இல்லாமல் மீடியமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கால் டேபிள் ஸ்பூன் சால்ட், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஃபுட் கலர் ஆப்ஷனல் தாங்க. நான் ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். இதுக்கு மேலே நல்லா மசாலா தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச வாழைக்காய் தவா ஃப்ரையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம மசாலா தடவி வச்ச எல்லா வாழைக்காயும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்து வெந்து வந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைக்காய் தவா ஃப்ரை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.